மகர ராசி அப்படின்னு பார்க்கும்போது இயற்கையாகவே பாருங்க, ராசிநாதன் நாலிலே நீச்சம் அடைந்து பத்திலே உச்சமடைகிறார். கடினமான உழைப்பாளி, உழைப்புக்கேற்ற வளர்ச்சியை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ராசியாக நம்ம பார்க்கணும். மகரம் எப்பொழுதுமே மகரத்திலே ஒருவர் ஜெயிக்க வேண்டும்னா தாய் சொல்வதையும் தாயார் வழி உறவினர்களிடமிருந்தும் இந்த கைடன்ஸை கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது. நான் எல்லாமே அம்மா கிட்ட கேட்டு தான் செய்வேன், அம்மா கிட்ட கேட்டு தான் செய்வேன். நாலாம் இடம் லக்னாதிபதி நாலாம் இடத்துல போய் நீச்சம் அடைகிறார். நிறைய மகர ராசிக்கு எடுத்துங்க, ஒன்று ரெண்டு பிள்ளைகள் இருக்கிற வீட்டிலலாம் பாருங்களேன், மகர ராசியில் ஒரு பையன், விருச்சக ராசியில் ஒரு பையனா மகர ராசிக்காரன் தான் எல்லாத்தையும் தாய்க்கு செய்வான். ஆனால் அந்த தாய்க்கு விருச்சக ராசிக்காரன் தான் பா பாசம் ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா இந்த ராசிநாதன் நாலாம் இடத்திலே நீச்சம் அடைவது எதை சுட்டி காட்டுகிறது என்றால், தாய் தாய் வழி உறவினர்கள்கிட்டே இருந்து நீங்கள் பெறக்கூடிய அந்த கைடன்ஸை தள்ளி வைங்க. பொறுமையான ராசி பெரிய பலனை எதிர்பார்த்து பொறுமையாக காத்திருக்கும். அனைத்துக்குமே இந்த பொறுமைக்கு மிக உதாரணம் சொல்லலாம் மகரத்துக்கு.